என்ன வாஞ்சி, போகலாமா?
எங்க கூப்பிடுற?
கோர்ட்டுக்கு. இன்னைக்கு வஉசி விசாரணை.
இந்த மாப்பிள, உனக்கு எதுக்கு இந்த அரசியல் வம்பெல்லாம்? நீயோ கவர்மெண்ட் உத்தியோகஸ்தன், ஏதோ லீவுல வந்திருக்க. பொன்னம்மாவோட ஊரை சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமாயிர.
சரி சரி, நேரமாச்சு, வாங்க மாமா போலாம்.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்ன பொன்னம்மா இது?
நான் எவ்வளவு சொன்னேன் சித்தப்பா, அவர் கேட்கல.
கேட்கும்படியா சொல்லணும். புருஷனை பம்பரமா ஆட்டி வைக்க வேணாமோ?
போங்க சித்தப்பா.
சரி, நீர் போகலாம்.
சுப்பிரமணிய பாரதியார்.
சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார்.
சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உங்கள் பெயர்?
தமிழ் கவிஞன் சுப்பிரமணிய பாரதி.
உமது தொழில்?
தொழில் நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்குழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல்.
ஓ, நீர்தான் இந்தியா பத்திரிகையின் ஆசிரியரோ?
ஆமா.
சிதம்பரம் பிள்ளை, சிவா, இவர்களை உமக்கு தெரியுமா?
சூரியனையும் சந்திரனையும் தெரியுமா என்று கேட்கிறீரே. சிவம் சிதம்பரம் இருவரும் என் இரு கண்விழிகள். இவர்களை இழந்தால் பாரதி பார்வையற்ற குருடனாவான்.
இவர்கள் பிரசங்கங்களை நீர் கேட்டிருக்கிறீரா?
நான் மட்டுமல்ல, நாடே கேட்டது, நல்லுணர்வு பெற்றது.
நீர் உமது பத்திரிகையில் அவைகளை வெளியிட்டதுண்டா?
ஓ, அதைவிட வேற என்ன வேலை எனக்கு இருக்கிறது? என்னுடைய பத்திரிகை மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள தலை சிறந்த பத்திரிகைகள் எல்லாமே அதை வெளியிட்டன.
அது அரச நிந்தனையான பேச்சென்று கோர்த்து கருதுகிறது.
அவர்கள் அரசரை பற்றி பேசவே இல்லை. எங்கள் நாட்டை பற்றியும் அதன் மகத்தான வருங்காலத்தை பற்றியும் தான் பேசினார்கள்.
அப்போது தடை உத்தரவு அமலில் இருந்தது, நீங்கள் அறிவீர்கள் இல்லையா?
பேசிக்கொண்டார்கள்.
அதை மீறுவது குற்றம், அதனால் ஆபத்து வரும் என்று உமது நண்பர்களுக்கு நீர் சொன்னீரா?
சத்திய போர் செய்யும் சுதந்திர வீரர்கள் ஆபத்தைக் கண்டு அஞ்சுவதில்லை. நாம் ஆர்க்கும் குடியல்லோம், நமனை என்றோம்.
உமது பத்திரிகையில் நீர் அரசாங்கத்தை தாக்கி எழுதியதா உம்மையும் ஒரு ராஜத்வேஷி என்று நான் கூறுகிறேன்.
கூறிக்கொள்ளும், நன்றாக 400 முறை கூறிக்கொள்ளும், கவலை இல்லை.
சரி, நீர் போகலாம்.
போகிறோம்.
குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் சுப்பிரமணிய சிவம் என்பவர் தடை உத்தரவை மீறி ராஜத்வேஷ குற்றம் செய்திருப்பதால் அவருக்கு இந்தியன் பீனல் கோட் 124A section படி 10 ஆண்டுகள் தீவாந்திர தண்டனை விதிக்கிறேன். ஓட்டப்பிடாரம் VO Chidambaram Pillai அவர்கள் ராஜநிந்தனை குற்றம் செய்திருப்பதாக கோர்ட் கருதுவதால் இந்தியன் பீனல் கோட் 124A section படி 20 வருஷ தீவாந்திர தண்டனை விதிக்கிறேன். சுப்பிரமணிய சிவத்துக்கு ஆதரவு கொடுத்து அவரை தூண்டிய குற்றத்திற்கு இந்தியன் பீனல் கோட் 153A section படி அவருக்கு 20 வருஷ தீவாந்திர தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன். ஆக 40 வருஷ தண்டனையையும் ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிடுகிறேன்.
இந்த தள்ளாத வயசுல உன்னை பெத்து நான் எப்படி அப்பா உயிரோட இருப்பேன்? என்னங்க என்னங்க அண்ணா, உங்களுக்கு 40 வருஷம் கடுங்காவல், அந்த ராமனுக்கே 14 வருஷம் தானே அண்ணா. அண்ணா அண்ணா.
வந்தே மாதரம்.
இந்த அக்கிரமத்தை பாத்தியாப்பா?
ஆமா மாமா, அடிமை வியாதி எவ்வளவு பயங்கரமானதுன்னு இப்பதான் தெரியுது.
இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
பழி வாங்கியே தீரணும். ஐயோ
அட பாவிகளா,
விட்டுட்டு ஓடுவேன்.
என்னம்மா ஊரே பத்தி அத்தானே இன்னும் காணுமே. அவனுக்கு ஒரு ஆபத்து வராதுமா, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐயோ வேண்டாம், இந்த நேரத்துல நீங்க போக வேண்டாம். அப்பா போயிருக்காரு, எப்படியோ அத்தானை அழைச்சிக்கிட்டு வந்துருவாரு. அம்மா, என் மனசு என்னமோ பண்ணுது, அவனை போய் நான் போய் பார்த்துட்டு வரேன். அத்தை.
மாரசாமி, சங்கர், ஏட்டு குருநாதையர், பரளி நெல்லையப்பர், இன்னும் இந்த கேங்கை சேர்ந்த அத்தனை பேரையும் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி ஆகணும். இல்லாட்டி நீங்க எல்லாம் டிஸ்மிஸ் போங்க.
வெள்ளை மிருகமே, இனி நீ வாழ முடியாது.
என்ன மாப்பிள்ள ஆவேசப்படுற? ஒரு டம்ளர் வெந்நீர் கொண்டா, அட ஓடி போ. சரி சரி, நடந்ததெல்லாம் மறந்துட்டு ராமா கிருஷ்ணான்னு வேலையை பாருடா மாப்பிள்ள, வேலையை பாரு. பொன்னம்மா, என்னம்மா பண்ற?
வந்துட்டேன் சித்தப்பா. இந்தாங்க.
பயப்படாதம்மா, மாப்பிள்ள அப்படித்தான் பயமுறுத்துவார். புரட்சி ஜுரம் கொஞ்சம் அதிகமா காயுது, அவ்வளவுதான்.
மாமா, கப்பல் ஒட்டிய தமிழர் தலைவரை சிதம்பரம் பிள்ளையை தண்டித்தால் நாடு பொறுக்காது மாமா.
கண்ணம்மா தாயாக போறோம், அவளை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத. நீ எனக்கு ஒரு உதவி செய்வியாப்பா?
செய்யறேம்மா.
நீ எனக்கு ஒரே பிள்ளை, உன் கையினால கொள்ளி வைக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்குமாப்பா? அப்படி செய்யலையானா என் நெஞ்சு வேகாது தம்பி, வேகாது. செய்வியாடா கண்ணு, செய்வியாப்பா?
கவலைப்படாதீங்க, நான் எங்க இருந்தாலும் காத்தா பறந்து வந்துடுவேன். உங்களுக்கு செய்ய வேண்டிய கடைசி கடமையை செய்தே தீர்வேன். இது சத்தியம், சத்தியம்.
மாப்பிள்ளை, மாப்பிள்ளை, போலீஸ் தேடிட்டு வந்து மாப்பிள்ளை, நீ ஓடி போ மாப்பிள்ளை. கண்டனத்துல சுடுபடியான உத்தரவு மாப்பிள்ளை, நீங்க போயிடு மாப்பிள்ளை.
பரவாயில்லை
தம்பி, நீ தப்பிச்சு போயிடுப்பா.
அம்மா, உங்களை விட்டுட்டு நான் எப்படி அம்மா போவேன்?
நான் சாக மாட்டேன்டா, நீ எப்படியா தப்பிச்சு போயிடப்பா.
மாப்பிள்ளை, நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ளை, நீங்க போங்க மாப்பிள்ளை.
ஆமா அத்தையை நாங்க கவனிச்சுக்கிறோம், நீங்க போயிடுங்க.
அம்மா, அம்மா, அம்மா,
போயிடுப்பா. மாடசாமி,
சிவகாமி,
அண்ணாச்சி, மாடசாமி,
சிவகாமி, சிவகாமி, ஐயோ சிவகாமி, நீ போயிட்டே சிவகாமி.
எங்க அந்த பையன் மாடசாமி?
திருநெல்வேலிக்கு போனவன் திரும்பி வரவே இல்லைங்க.
அபாண்டமா பொய் சொல்லாதீங்க அம்புடுவேன். இப்ப அவங்க அம்மா கிட்ட உட்கார்ந்து கட்டில பேசிக்கிட்டு இருந்தா என் கண்ணால பார்த்தேன் சார். அதுக்குள்ள எங்கேயோ பதுங்கிட்டா அம்புடுவேன்.
உள்ள போய் நல்லா தேடி பாருங்க.
வாங்க.
யார் மேம் இது?
என் தங்கச்சி சார், மகனை காணாங்கிற ஏக்கத்துல இறந்து போச்சு சார்.
ராஜத்ரோகிய பெற்ற வகதியெல்லாம் இதுதான்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். தியாகமே உருவான வீரத்தாய பழிக்காதீங்க சார்.
சார், வீட்டுல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தோம் சார், எங்கேயோ வெளியேறிட்டான்.
டேய், நீங்கள் எல்லாரும் இங்கேயே இருங்க. மாடசாமி வந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
சார், ஒரு சீக்ரெட் மேட்டர், உனக்கு நானே கொல்லி வைக்கிறேன் அப்படின்னு மாடசாமி பையன் அவங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான். சார், நம்ம இந்த டெட் பாடியோட போய் சுடுகாட்டுல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா மாடசாமி இங்க வருவான். கையும் மெய்யுமா புடிச்சு போடலாம் அம்புடுதே.
Very good, very good. டேய், இந்த பாடியை தூக்கிட்டு சுடுகாட்டுக்கு போங்க.
வேண்டாம் சார், வேண்டாம் சார், எங்க இஷ்டப்படி அடக்கம் செய்ய உத்தரவு கொடுங்க சார்.
ஏய் முன்சாமி கன்சாமி, ஏன் நிக்கிறீங்க? தூக்கு. ஐயோ சிவகாமி, ஐயோ மாமா விளையாடாதீங்க.
என்னடா இது? மாடசாமி வருவான் புடிச்சலான்னு சொன்னடா, எங்கடா இன்னும் காணோம்?
வருவான், பொறுத்திருந்து பாரு. சுடுகாட்டுல அலறி என்ன அதிர்ச்சியில ஆழ்த்தாதே.
சரி சரி, இனிமே எங்க அவன் வர போறான்? பேய்கள் நடமாடுற நேரமாச்சு, நாமே கொள்ளிய வச்சுட்டு புறப்படுவோம். வாங்கடா.
சரி மன்னார் சாமி, நீ தான் சொந்தக்காரன், நீயே வச்சு போடு.
என்னையா வைக்க சொல்ற?
பரவாயில்ல வைப்பா. சரி சரி, ஆந்திர திறந்து மண்ணெண்ணெய் அதுல ஊத்து.
சரி வாண்டான்னா வருத்தப்படுவ, ஊத்துற.
என்னையா இது, லாந்தல அணைச்சு போட்டிய, கொள்ளி வைக்க கூட தெரியலையே. மண்டு மண்டு.
அட சும்மாறா, முன்ன பின்ன கொல்லி வச்சாதானடா எனக்கு தெரியும்.
அது
சரி சரி, போய் அதோ அந்த லாந்தரை எடுத்துட்டு வா. அந்த லாந்தரையா? இந்தா வர்றேன், இருங்க.
மன்னாரு வாடா சீக்கிரம். ஏய், என்னடா மரம் மாதிரி நிக்கிற, வையடா கொள்ளிய.
மாடசாமி உருவத்துல பேய் வந்திருக்கு.
இல்ல இல்லவே இல்ல, மாடசாமியே தான்.